உந்தன் பாதம் எந்த மன்னா உந்தன் பாதம் நான் பணிந்தேனே.
நான் படித்தேனே.
மன்னா நான் பணிந்தேனே. பொன்னான உந்தன் பாதம் போற்றி செய்தேனே. மன்னவா சுவாமி, பொன்னான திருவடியே, பொன்னான திருவடியே எந்த மன்னவா. சுவாமி பிராணநாயக திருவடியை நான் பணிந்தேன் எந்த மன்னவா. மன்னா
தேவி 4 மணிக்கு ஓட்ட விட்டுறலாம்.
மன்னா பாதரவிந்தகல்லாதரமாகவே, பாதரவிந்தகல்லாதரமாகவே, ஆதரமாகவே அடிப்படைந்தேன் மன்னா.
போதும், துரத்தி விடலாம் நேரமா 4 மணிக்கு.
மன்னவா,
பான்மதி தேவி
பாண்டவர் ஐவருக்கும் தேவி இந்த அழியாத பத்தினி அருங்கிலியாகப்பட்டவள் தங்கள் பொன்னான திருவடி கமல பாதங்களுக்கு ஆயிரம் கோடி வந்தனம் செய்தேன் சுவாமி.
சரி.
அண்ணா
ரகுபதா,
பணிந்திருக்கிறேன் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
எங்கள் திருமடிவர் பாதைகளை பணிந்தபடியால் இந்த படர்ந்த உலகினில் என்றென்றைக்கும் தீர்க்க சுகமாய் வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா, அப்படி இருந்தாலும் இந்த 12வது வனத்திலே சபாபுரி வனத்தில் இருக்கிறோம்.
சுவாமி.
ஒரு ஆண்டு அஜ்ஞாத வாசம் கழிக்க வேண்டும்.
ஆமா
இந்த அஜ்ஞாத வாசம் கழிப்பதற்கு என்ன செய்வது, ஏது செய்வது அப்படி என்று ஒன்றும் தெரியவில்லையே அண்ணா.
தம்பி, தந்தையார் மடிந்த நாள் முதலாக இது நாள் வரைக்கும் நம்ம ஐவர்களையும் கண்ணமை காப்பது போல் காத்து வாழ்கி வருகிறார் மாமனாகப்பட்ட பரந்தாமன்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
எம்முடைய மாமனை நினைத்து நம்ம அதாவது தோத்திரம் செய்தா அச்சனமே வந்து
ஆ
சரி.
நம்மளுக்கு நேர்ந்த இடுக்கங்களை தீர்ப்பார் மாமன்.
ஆபத்து என்று வந்தால் அநாத ரட்சகனாக வந்து காப்பார் அண்ணன் மாயவன்.
அதனால மாமனை தோத்திரம் செய்தா மாமன் வந்து இந்த அஜாதவாசம் எப்படி கழிப்பது அப்படின்னு யோசனை சொல்வார்.
அதனால
அப்படியா?
அதனால மாமனை வரவழைப்புமா?
அதிபராஜு அதியாரே வா வா வா. அதற்கு எத்தனையோ வா வா வா. ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா. அண்ணா, மாயவனை நினைத்த உடனே துளசி வாசம் வீசுகிறது, மாயவன் வந்து கொண்டிருப்பார் போல் தெரிகிறது.
சுவாமி, சங்கநாதம் ஒலிக்கிறது, கருடாழ்வார் சத்தம் கேட்கிறது. எதிர்கொண்டு வரவழைக்கலாம்.
ஆகட்டும், வா.
வாருங்கள் போகலாம்.